பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திரு
உடலில் உயிராய் உள்ளம் உடைய திருவிருந்தானவரே, வாராய் வாராயோ இறைவா இறைவா வாராயோ. நீங்காத வா தேவா நீ என்னில் வாழவா, வா வா மண்ணையாடவா. நீங்காத மறையே நீ எனையாட வாராய், களையாத கனவாக எனில் உறைய வாராய்.
வா வா, இல்ல, வா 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 வா.
மன்றாடுவோமாக.
உங்க சிரிப்பு தான் பயங்கரமா இருக்கு. இங்கிட்டு வந்து நின்று பாருங்க, இங்கிட்டு வானே. தெரியுதா? தெரியுதா?
நற்கருணை பவனிக்காக இப்பூக்களானது பயன்படுத்த இருப்பதால் இறை மக்கள் யாரும் ஆலய மண்டபத்தில் உள்ள மாலைகளை எடுத்துச் செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
நல்லா எடுத்துக்கணுமா? அதனாலதான் அதில் பார்க்க சொன்னது.
நன்றி.
அன்பான மாந்தரே கேளுங்களே, பனிமய மாதாவை பாடுங்களே. அன்பான மாந்தரே கேளுங்களே, பனிமய மாதாவை பாடுங்களே.
அந்த லேடிஸ் உங்களை எடுக்கிறது நான் இருக்கேன்ல, அப்புறம் நீங்க செல்ஃபி எடுக்கிறீங்க. அதான் நான் பாரு உங்களை தேடிக்கிட்டே இருந்தேன்.
அவள் கன்னியம்மா எப்பொழுதும் நம் அன்னையம்மா.
ஆ
அன்பான மாந்தரே கேளுங்களே, பனிமய மாதாவை பாடுங்களே. அன்பான மாந்தரே கேளுங்களே, பனிமய மாதாவை வாழ்த்துங்களே.
நடக்க மாட்டாப்புல வரேன்ல.
இவரும் இவரின் மனைவியும் அதனை ஏற்று பெரிதாக இருப்பதால் இப்பேராலயத்திற்கு பெரிய நாயகி என்ற பெயர் வந்தது. திருத்தந்தை ஐந்தாம் பத்தினாரர் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இவ்விழாவை திருவழிபாட்டு நாட்காட்டியில் சேர்த்தார். அதன் பிறகு அகில உலகமெங்கும் இவ்விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு திருத்தந்தை பதினான்காம் ஆசீர்வாதப்பர் ஒரு குழுவை அமைத்து புராண செய்தியாக இருந்த மலையில் பனி விழுந்தது பற்றியும் அன்னையின் காட்சி பற்றியும் ஆராய்வதற்கு உத்தரவிட்டார். அக்குழுவினர் தமது ஆய்வின் முடிவில் ரோமை கட்டளை ஜெப புத்தகத்தில் இருந்து அப்புராண கதையை நீக்கிவிட்டு பரிந்துரைத்தார்கள். அப்பரிந்துரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது.
கூட்டி மங்களங்கள் கூறுவோம். மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரை சொல்ல அகமே அகமே நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் பூ எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால் இறைவன் வாழும்.
சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். நல்லா அடிச்சுட்டு.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர்.
எல்லாரும் தேருக்கு முன்புறம் செல்லுங்க.
ஒதுங்கி வழிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வண்ண வண்ண வீதி வலம் அன்னை மரி நீயே ஆரோக்கிய தாயே.